அஸ்ஸலாமு அலைக்கும். சூரியன் சந்திரன் கடவுளாக முடியுமா? மக்களில் ஒரு சாரார் சூரியன் சந்திரனை கடவுளாக வழிபடுகின்றனர். அவை கடவுளாக இருக்க முடியுமா? இதோ திருக்குரான் அது பற்றி குறிப்பிடுகின்றது. இரவு அவரை மூடிக்கொண்டபோது ஒரு நட்சத்திரத்தை கண்டு இதுவே என் இறைவன் எனக் கூறினார். அது மறைந்தபோது மறைபவற்றை நான் விரும்ப மாட்டேன் என்றார். சந்திரன் உதிப்பதை அவர் கண்டபோது இதுவே என் இறைவன் என்றார். அது மறைந்தபோது என் இறைவன் எனக்கு நேர்வழி காட்டாவிட்டால் வழிகெட்ட கூட்டத்தில் ஒருவனாக ஆகிவிடுவேன் என்றார். சூரியன் உதிப்பதை அவர் கண்டபோது இதுவே என் இறைவன், இதுவே மிக பெரியது என்றார். அது மறைந்தபோது என் சமுதாயமே, நீங்கள் இணை கற்பிப்பவற்றை விட்டு நான் விலகிக் கொண்டவன் எனக் கூறினார். வானங்களையும் பூமியையும் படைத்தவனை நோக்கி உண்மை வழியில் நின்றவனாக என் முகத்தை திருப்பிவிட்டேன். நான் இணை கற்பித்தவன் அல்லன். திருக்குரான் அத்தியாயம் 6ல் 76லிருந்து 79வது வசனம் வரைக்கும் கூறுகிறது. வானில் நீந்துகின்ற பிரமாண்டமான சூரியன், சந்திரன், நட்சத்திரம் போன்ற எந்த ஒரு கோளும் கடவுளாக முடியாது. காரணம், அவை மறையக்கூடியவை. எனவே கடவுள்களாக இருக்க முடியாது என திருக்குரான் எடுத்துரைக்கின்றது. அதனால் பிரமாண்டமான சூரியனை படைத்த அந்த ஒரு பிரமாண்டமான கடவுளையே வணங்குமாறு திருக்குரான் கட்டளையிடுகின்றது. இரவு, பகல், சூரியன், சந்திரன் ஆகியவை அவனது சான்றுகளில் உள்ளவை. சூரியனுக்கோ சந்திரனுக்கோ சஜிதா செய்யாதீர்கள். அவனையே நீங்கள் வணங்குவோராக இருந்தால் அவற்றை படைத்த அல்லாஹ்வுக்கே சஜிதா செய்யுங்கள் என்று திருக்குரான் அத்தியாய 41ல் 37வது வசனம் கூறுகிறது. இது போன்று பஞ்சபூதங்கள் என்று கூறப்படும் நீர், நெருப்பு, காற்று, நிலம், ஆகாயம் எதுவும் கடவுளாக இருக்க முடியாது. காரணம், இவற்றிற்கு சில குறிப்பிட்ட பணிகளைத் தவிர வேறு எந்த ஆற்றலும் இல்லை. மரம், செடி, கொடிகளுக்கும் எந்த ஆற்றலும் இல்லை. அவையும் கடவுளாக முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.